Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல வேளையிலும் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை தேற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்ல கரம் எங்களை சூழ்ந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய வல்லமையினாலே நிரப்பி ஆண்டவரே, உமக்கு ஏற்றவர்களாய் நீர் எங்களை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய அக்கினி துருடுகளினால் எங்களை தொடுங்கப்பா. உம்முடைய ஈசோப்பினால் எங்களை கழுவுங்கப்பா. அப்பா, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே இந்த வேளை முழுவதும் நாங்கள் கருத்தாய் காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் உருக்கமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நல்ல வேளையில் உம்முடைய பிரசன்னத்தை உணர கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, சீனாய் மலையில காணப்பட்ட பிரசன்னம், ஒரேபு மலையில காணப்பட்ட பிரசன்னம், தாபோர் மலை மேல காணப்பட்ட பிரசன்னம், மேல் வீட்டு அறையிலே உண்டாயிருந்த பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம், அப்பா சூரியனையும் சந்திரனை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படியே நீர் எங்களை முற்றிலுமாய் வணைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்க எங்களுக்கு உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உடுக்கு நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
வாழ்க்கையிலே மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில உன்னதத்தை கட்டளையிட்டிருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில சமாதானத்தை கட்டளையிட்டிருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சகலத்தை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே, சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை இப்படி உம்முடைய கிருபையினாலே வணைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் மூடி மறைக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேளை முழுவதும் ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ள வேளையாய் தேவரீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்திற்குள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மிலே நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே. உமக்குள்ளே ஒவ்வொரு நாளும் வளர்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே எங்களுடைய தலையாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்களும் உம்முடைய உடலாய் இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நினைவும் விருப்பமும் ஆண்டவரே எங்களுடைய உணவு ஆயிற்று ஆண்டவரே. உம்முடைய விருப்பம் எங்களுடைய ஏக்கமாயிற்று ஆண்டவரே. செடியான உம்மோடு இணைந்து விட்டோம் ஆண்டவரே. அதனாலே கொடியாய் படர்ந்து கனி தருகிறோம் ஆண்டவரே. அதனாலே எங்களுடைய வாழ்க்கையில இலைகளெல்லாம் மருந்தாகும் ஆண்டவரே, கனிகளெல்லாம் விருந்தாகும் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மில் நான் வாழ்கிறேன், உமக்குள்ளே வளர்கிறேன். உம்மில் நான் வாழ்கிறேன், உமக்குள்ளே வளர்கிறேன். உம்மில் நான் வாழ்கிறேன், உமக்குள்ளே வளர்கிறேன். இயேசுவே எனது தலையானீர், நானோ உமது உடலானே. இயேசுவே எனது தலையானீர், நானோ உமது உடலானே. உம் நினைவு என் உணவு, உம் விருப்பம் என் ஏக்கம். உம் நினைவு என் உணவு, உம் விருப்பம் என் ஏக்கம். உம்மில் நான் வாழ்கிறேன், உமக்குள்ளே வளர்கிறேன். உம்மில் நான் வாழ்கிறேன், உமக்குள்ளே வளர்கிறேன். செடியான உம்மோடு இணைந்து விட்டேன், கொடியாய் படர்ந்து கனி தருகிறேன். செடியான உம்மோடு இணைந்து விட்டேன், கொடியாக படர்ந்து கனி தருகிறேன். இலைகளெல்லாம் மருந்தாகும், கனிகளெல்லாம் விருந்தாகும். இலைகளெல்லாம் மருந்தாகும், கனிகளெல்லாம் விருந்தாகும். மகிழ்கிறேன், உமக்குள்ளே வளர்கிறேன். உம்மில் நான் மகிழ்கிறேன், உமக்குள்ளே வளர்கின்றேன். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே தேவனே, எங்களுடைய தலையா இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய உடலா இருக்கிறோம் ஆண்டவரே. இயேசு எங்களுடைய தலையாய் இருக்கிறீர் ஆண்டவரே. தேவனாய் இருக்கிறவர் எங்களுடைய தலையாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. அதனாலே நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சரீரமாக காணப்படுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய நினைவு எங்களுடைய உணவாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய நினைவு எங்களுடைய உணவாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய விருப்பம் எங்களுடைய ஏக்கமாகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய விருப்பம் எங்களுடைய ஏக்கமாகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய விருப்பம் எங்களுடைய ஏக்கமாகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே எனது தலையானீர், நானோ உமது உடலானேன். இயேசுவே எனது தலையானீர், நானோ உமது உடலானேன். உம் விருப்பம் என் நினைவு, உம் நினைவு என் ஏக்கம், உம் நினைவு என் உறவு, உம் விருப்பம் என் ஏக்கம். ஆமென் ஆண்டவரே. செடியான உம்மோடு ஆண்டவரே நாங்கள் இணைந்திருக்கிறதினாலே ஆண்டவரே உம்மை சூழ்ந்து ஆண்டவரை கொடியாய் படர்ந்து கனி தருகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய இலைகளெல்லாம் ஆண்டவரே மருந்தாகும் ஆண்டவரே. எங்களுடைய வாயின் வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவரே சகலருக்கும் மருந்தாகும் ஆண்டவரே. இளைப்பாறுதல் தருகிற மருந்தாகும் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய கரத்தின் கரங் கரத்தின் செயல்கள் எல்லாம் ஆண்டவரே சகல ஜனங்களுக்கும் நன்மை செய்கிற கனியாய் மாறுகிறது ஆண்டவரே. செடியான உம்மோடு இணைந்து விட்டேன், கொடியாய் படர்ந்து கனி தருகிறேன். செடியான உம்மோடு இணைந்து விட்டேன், கொடியாய் படர்ந்து கனி தருகிறேன். இலைகளெல்லாம் மருந்தாகும், கனிகளெல்லாம் விருந்தாகும். இலைகளெல்லாம் மருந்தாகும், கனிகளெல்லாம் உணவாகிறது. ஆமென் ஆண்டவரே. உம்மில் நான் வாழ்கிறேன், உமக்குள்ளே வளர்கிறேன். ஆமென் ஆண்டவரே. உம்மில் நான் வாழ்கிறேன், உமக்குள்ளே வளர்கிறேன். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்குள்ளே நான் மகிழ்கிறேன், உமக்குள்ளே நான் வாழ்கிறேன், உமக்குள்ளே நான் வளர்கிறேன் ஆண்டவரே. அப்பா நீரே எனக்கு எல்லாமா இருந்து எங்களை நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. சகலத்திலும் மேலான சர்வ வல்ல தேவனாய் நீர் எங்களுக்கு இருந்து ஆண்டவரே சகல மேன்மையிலும் நீர் எங்களை நடத்தி விடுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, Holy Jesus, ஆமென் ஆண்டவரே. ஆனால் நெருப்பு மூட்டி தீ பிழம்புகளால் சூழப்பட்டவர்களே, நீங்கள் அனைவரும் உங்கள் நெருப்பின் வெளிச்சத்திலும் நீங்கள் மூட்டிய தீ பிழம்புகளிடையேயும் நடங்கள்.
என் கையினின்று உங்களுக்கு கிடைப்பது இதுவே, நீங்கள் வேதனையின் நடுவே உழன்று கிடப்பீர்கள். ஆமென் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எங்களுக்கான நெருப்பை மூட்டாதபடிக்கு ஆண்டவரே, தேவரீரிடத்திலிருந்து வருகிற நெருப்பாய் எங்களுடைய வாழ்வில் காணப்படுகிற எல்லா வெளிச்சங்களும் நெருப்புகளும் ஆண்டவரே, எஸ் ஆமென், சூடூட்டப்படுகிறது ஆண்டவரே. உம்மிடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது ஆண்டவரே. எங்களால எதுவும் உண்டாக்கப்படுகிறதில்லை ஆண்டவரே. நானாய் ஒன்றுமில்லை ஆண்டவரே, நீனாய் நான் எல்லாமாய் இருக்கிறேன் ஆண்டவரே. உம்மிடத்திலே காணப்படுகிறது ஆண்டவரே. எஸ், என்னிடத்திலே காணப்படுகிறது ஆண்டவரே. அப்பா, எனக்குள்ள இருக்கிறதெல்லாம் நீங்க ஆண்டவரே. என்னை சூழ்ந்திருக்கிறது நீங்க, என்னை ஆக்குவிக்கிறது நீங்க, என்னை ஆட்டு வைக்கிறது நீங்க, என்னை நடத்துகிறது நீங்க, என்னை காத்து நடத்துகிறது நீங்க ஆண்டவரே. நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருந்து ஆண்டவரே, சகல வெளிச்சத்திலும் நீர் எங்களை நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. என்னுடைய போக்கும் வரத்தும் என்னுடைய வாயின் வார்த்தைகளும் கரத்தின் செயல்களும் உமக்கு நன்றாய் தெரிகிறது ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு ஒன்றுமே மறைவாய் இருக்கிறதில்லை ஆண்டவரே. ஏனெனில் நீர் எனக்குள்ளே இருந்து என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறதினாலே ஆண்டவரே, எனக்குள்ளே இருந்து என்னை ஆளுகை செய்கிற ஆண்டவராய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, எனக்குள்ளே நான் இருக்கிறதற்கு காரணமாய் இருக்கிறதினாலே, நீர் இறைவனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, என்னையும் கடந்து நீர் கடவுளாக இருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா சகலத்திலும் மேலான உயர்வான உம்மிடத்தில் ஆண்டவரே எங்களை முற்றிலுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வெளிச்சம் எங்களுடைய வெளிச்சமாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய நினைவு எங்களுடைய உணவு ஆகட்டும் ஆண்டவரே. உம்முடைய விருப்பம் எங்களுடைய ஏக்கம் ஆகட்டும் ஆண்டவரே. அது நிமித்தம் ஆண்டவரே எங்களுடைய வாயின் வார்த்தைகள் எல்லாம் கனியாகி ஆண்டவரே, வாயின் வார்த்தைகள் எல்லாம் இளைய இலையாகி ஆண்டவரே, அப்பா என்னுடைய வாயின் எங்களுடைய கரத்தின் செயல்கள் எல்லாம் ஆண்டவரே அப்பா மருந்தாகவும் கனிகளாகவும் ஆண்டவரே சகல ஜனங்களாலும் ஆண்டவரே வருத்திக்கப்படுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. தேவரீர் அப்படி எங்களை வல்லமையாய் சூழ்ந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபையும் தயவும் எங்களை மூடிக்கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீரே முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி. நீரே முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு ஆண்டவரே எந்த பொழுதும் ஆண்டவரே உம்முடைய நன்மைத்தனங்கள் சூழ்ந்திருக்கிறது நன்றி. உம்முடைய நன்மைத்தனங்கள் சூழ்ந்திருக்கிறது நன்றி ஆண்டவரே. உம்முடைய நன்மைத்தனம் மாத்திரம் ஆண்டவரே எங்களை முற்றிலுமாய் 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 சூழ்ந்திருக்கிறது நன்றி ஆண்டவரே. எங்களை முற்றிலுமாய் சூழ்ந்திருக்கிறது உம்முடைய நன்மைத்தனங்கள் ஆண்டவரே. Yes Lord, yes Holy Jesus. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய உடன் பிறப்புகள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள் அனைவரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்களுக்குள்ளே நீர் வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அறிந்த தெரிந்த ஜனங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சந்திக்கிற மனிதர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இவருடைய எல்லா குடும்பங்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்குள்ளும் நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே தேவரீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொண்டு ஆண்டவரை நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடைய சபையை குறித்து உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அதை வழிகாட்டுகிற மகனை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. செயல்படுத்துகிற குழுவை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வந்து போய் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஊழியமாய் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு அறிந்த தெரிந்த கூடுகைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை வளர்த்து ஆவிக்குரிய தகப்பன்மாரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகி அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்கும் தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா, நாங்கள் எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லோர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம் நிலவும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவி நிலவும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய தேவைகளும் ஆண்டவரே ஆசைகளும் நிறைவேற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய கண்ணீர்களை எல்லாம் மாற்றி ஆண்டவரே களிப்புள்ள வாழ்க்கை அவர்களுக்கு நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் தினந்தோறும் அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற அனைத்து பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் இந்த வேளையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லோர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாய் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்கும் நீங்க தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய சொந்த தேசங்களை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தங்கியிருக்கிற இந்த பஹ்ரைன் தேசம் ஆண்டவரே, சொந்த தேசமாகிய தமிழ்நாடு ஆண்டவரே, அருகில் இருக்கிற தேசங்கள் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற தங்கி இருக்கிற தேசங்கள் என அனைத்தையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் பிறந்த நிலத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இங்கே ஆட்சி செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஆளுகை செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா அவருடைய குடும்பங்கள் ஆண்டவரே, ஜீவனம் பண்ணி கொண்டு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, வாழ்வு பெற வந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, வாழ்வு பெறும்படியா நிலம் பெயர்ந்திருக்கிற பிள்ளைகள் என அனைவரையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே தந்து செபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா எல்லோருக்குள்ளும் நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அந்தபடி தேவரீர் ஆண்டவரே அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கல்லூரிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் தங்கி இருக்கிற விடுதிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இருந்து படிக்கிற வகுப்பறைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா இடங்களிலும் ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறவர்கள் ஆண்டவரை, பழகுகிற ஜனங்கள் ஆண்டவரை, கூட படிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரை, படித்து கொடுக்கிற வாத்தியார்கள் வாத்தியாட்சிகள் ஆண்டவரை, படிக்க உறுதுணையாய் இருக்கிற அனைவரையும் ஆண்டவரை, அவருடைய குடும்பங்கள் அனைத்தையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளும் ஆண்டவரே மிகவும் சிறந்த நாளாய் ஆண்டவர், இந்த நாள் மகிமையின் நாளாய், மேன்மையின் நாளாய், உயர்வின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், மகத்துவத்தின் நாளாய் தேவரீர் இந்த நாளை மாற்றி இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உன்னதத்தின் நாளாய் அப்பா உயர்வின் நாளாய் நீங்க மாற்றிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே. இந்த நாள் குதூகலமும் கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் ஆரவாரமும் நிறைந்ததாய் மாறி ஆண்டவரே, நிமிடந்தோறும் தேவனுக்கு நன்றி செலுத்துகிற வேளையாய் மாறி ஆண்டவரே, செய்து முடிக்க வேண்டிய காரியங்களை தீர்க்கமாய் தெளிவாய் செய்து உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றி ஆண்டவரே, உமக்கு பிரியமுள்ளவர்களாய் இந்த நாள் முடியவும் ஆண்டவரே, ராத்திரி நல்ல நித்திரை உண்டாகவும் மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிற கிருபையை ஆண்டவரே எங்களுக்கு தந்து விட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.